ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி லெவலை நம்ம பார்ப்போம். NIFTY, BANKNIFTY maximum பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து நம்ம ட்ரேட் பண்ண அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நல்ல ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும். நல்ல வாலட்டைல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரெண்டு சைடுமே வந்து கேப்சர் பண்ணணும். கால் சைடும் கேப்சர் பண்ணணும், புட் சைடும் கேப்சர் பண்ணணும். ஸோ அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வந்து கொஞ்சம் கேப்சர் பண்ண முடியும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கும் வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து இன்றைக்குடைய ட்ரேடு வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இருந்தாலும் வந்து நான் உங்களுக்கு வந்து NIFTY அண்ட் பேங்க் நிஃப்டியோட இன்றைக்கோட 28th to 2025 28th FEB 2025 லெவலை நான் உங்களுக்கு நான் இப்போ அப்டேட் பண்ணுறேன். நீங்களோட ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படின்னு நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு சைடுமே கால் சைடு புட் சைடு ரெண்டு சைடுமே ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டு இதுவுமே கேப்சர் பண்ணி ப்ராஃபிட் பண்ணிட்டு வர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். முடியல மேக்ஸிமம் நீங்கள் ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது இன்றைக்கி நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கோட NIFTY லெவலில் பார்ப்போம். NIFTY லெவல் பார்த்தோன்னா இப்போ வந்து 22556க்கு வந்து கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த கோ லாங்குக்கும் வந்து கீழே கட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அப்போ 22487 கீழே வச்சு க்ளோஸ் பண்ணுறது இல்லாமல் 22475 கீழே வந்து க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 22440 வந்து ஃபஸ்ட் செகண்ட் டார்கெட் ஆகும். 22385 வந்து தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். சப்போஸ் இன்றைக்கி ஒன் டே கேண்டில் வந்து இந்த 22475க்கு கீழே வந்து க்ளோஸ் பண்ணிச்சுன்னா ஓகேங்களா, அடுத்தது டவுன் சைடுக்கு வந்து நீங்கள் டார்கெட் நீங்கள் மண்டே கூட வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பட் இருந்தாலும் நான் ஈவினிங் வந்து இல்லைனா நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு மண்டே ஒன்று லெவலில் நான் அப்டேட் பண்ணுறேன். கால் சைடு பார்த்தீங்கன்னா 22574க்கு வந்து மேலே க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 22603 first target, 22650 second target, 22705 வந்து தேர்ட் டார்கெட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நிஃப்டியோட லெவல். BANKNIFTY லெவல் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். BANKNIFTY வந்து 48781 வந்து பிவோட் லெவல். இது கீழே வச்சு க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ 48554க்கு கீழே வச்சு க்ளோஸ் ஆகும்போது 48398 வந்து செகண்ட் டார்கெட்டு, 48215 வந்து தேர்ட் டார்கெட்டு. மேலே வந்து 48934க்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சுன்னா 49090 வந்து செகண்ட் டார்கெட்டு, 49273 வந்து தேர்ட் டார்கெட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட்டில் வந்து வாலட்டிலிட்டி இருக்கும். இன்றைக்கி வந்து ட்ரேடிங் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்பயுமே வந்து நம்ம கேபிட்டல் ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த கரெக்ஷன் வந்து இங்கேயும் பேங்க் நிஃப்டிலையும் பார்த்தோன்னா இன்னும் கரெக்ஷன்ஸ் வந்து இன்னும் ரெண்டுமே NIFTY பேங்க் நிஃப்டிக்கு இன்னும் கரெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கால் சைடு வந்து ட்ரெண்டு மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சேஞ்ச் ஆகிடாதுங்க. ஓகேங்களா? புட் சைடே இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருங்க. பட் ஆனால் இன்றைக்கி ட்ரேடை அவாய்ட் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணி நீங்களுடைய ட்ரேடிங் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுறது நல்லது. எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Bye friends.